ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருவிக அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து கவிஞர்களை பற்றி ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டோம்னா பாரதியார் பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பாரதிதாசன் அவர்களையும் பற்றியும் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ ரெண்டு வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புக்கில் இருக்கிற பழைய புத்தகம் மற்றும் புது புத்தகத்தில் இருக்கிற லைன் பை லைன் கொஷின்ஸை கம்பேர் பண்ணி ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்து ஒவ்வொருத்தரை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக எடுத்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ பாரதியார் அப்படின்னா அவரோட இயற்றிய அவ இயற்றிய நூல்கள், பாடல் வரிகள், அவரோட கூற்றுகள், அவர் வாழ்ந்த காலங்கள் சொல்லி சொல்லி தனியாக ஒரே வீடியோவில் வந்து நம்ம தொகுத்து போட்டிருக்கோம். சரிங்களா? நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் நம்ம ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த ஒரு வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டா போதும். அந்த ஒரு வீடியோலேயே பாரதியார் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்துடும். சரிங்களா? ஸோ அது மாதிரி பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய நூல்கள் அதுன்னு சொல்லி அது தனியாக நம்ம ஒரு ரெண்டு வீடியோவில் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருவிக அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். அவரோட வாழ்ந்த காலங்கள், அவரோட வரலாறுகள், அவர் இயற்றிய நூல்கள், கூற்றுகள்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தா பாரதியார் பாரதிதாசன் ரெண்டு பேர்த்தோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வந்து பாருங்கள், திருவிக அவர்களின் விரிவாக்கம். சரிங்களா? திருவிக்காதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம். சரிங்களா? திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, திருவிக்காவின் பெற்றோர்கள் யார்? விருத்தாச்சலனார் மற்றும் சின்னம்மையார். விருத்தாச்சலனார் மற்றும் சின்னம்மையார். திருவிக அவர்களின் மனைவி பெயர் வந்து கமலாம்பிகை அம்மையார். கமலாம்பிகை அம்மையார். திருவிக அவர்கள் பிறந்த ஊர் வந்து பார்த்துட்டிங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற துள்ளங்கிற ஊரில் ஊரில் சரிங்களா? இப்போ வந்து அந்த துள்ளம் அப்படிங்கிற ஊரை வந்து தண்டலம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? திருவிக அவர்கள் பிறந்த ஊர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற துள்ளம்ங்கிற ஒரு கிராமம். அதை வந்து இப்போ தற்போது வந்து தண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, திருவிக அவர்களின் காலம். சரிங்களா? இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் அவரோட காலம். சரிங்களா? திருவிக அவர்களின் குரு யாருன்னா யாழ்ப்பாணம் கதிரைவேலர் அவர்கள். சரிங்களா? யாழ்ப்பாணம் கதிரைவேலர் அவர்கள். திருவிக அவர்கள் அரசியல் குரு யாருன்னா பாலகங்காதர திலகர். சரிங்களா? பாலகங்காதர திலகர் வந்து திருவிக அவர்களின் அரசியல் குரு. சரிங்களா? எட்டாவது கேள்வி, திருவிக அவர்களின் இதழ்கள் என்னென்ன அப்படின்னா தேசபக்தன் மற்றும் நவசக்தி. சரிங்களா? ஒவ்வொருத்தரோட இதழ்கள் தனியாக பார்த்துருக்கோம். அது வந்து கொஷின் வந்து கேட்டு இது வந்து யாரோட இதழ்கள் இல்லை அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இதழ்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். தேசபக்தன் மற்றும் நவசக்தி திருவிக அவர்களின் இதழ்கள். சரிங்களா? இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா தமிழ் தென்றல் மற்றும் தமிழ்ச்சோலை. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க நிறைய டைம் கொஸ்டின். ஸோ திருவிக அவர்கள் தான். சரிங்களா? தமிழ் தென்றல் மற்றும் தமிழ்ச்சோலை அப்படின்னு அவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்குது. சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், பத்தாவது கேள்வி, சென்னை ராயப்பேட்டை வெஸ்ஸி கல்லூரியில் தலைமை தமிழாசிரியராக பணியாற்றியவர் திருவிக அவர்கள். சரிங்களா? திருவிக அவர்கள் தலைமை ஆசிரியராக தமிழ் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய கல்லூரியின் பெயர் கேட்கலாம், வெஸ்ஸி. எந்த ஊருன்னா சென்னை ராயப்பேட்டையில். சரிங்களா? இது எல்லாமே கொஷின் வந்து எப்படி வேணால் ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். பதினோராவது கேள்வி, திருவிக்காவிற்கு தமிழ் இலக்கியங்களையும் சைவ சித்தாந்த சாஸ்திரங்களையும் க கற்றுக் கொடுத்தவர். சரிங்களா? கற்றுக் கொடுத்தவர் யார் அப்படின்னா கதிரைவேலர் அவர்கள். சரிங்களா? பன்னிரெண்டாவது கேள்வி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழு மூச்சாக கொண்டு வாழ்ந்தவர் திருவிக அவர்கள். சரிங்களா? எங்கும் தமிழ் மற்றும் எதிலும் தமிழ்ங்கிறத வந்து முழு மூச்சாக வந்து கொண்டு வாழ்ந்தவர் வந்து திருவிக அவர்கள். பதிமூணாவது கேள்வி, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் திருவிக. இந்த கூற்று வந்து நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கூற்று. சரிங்களா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னாலே வந்து திருவிக அவர்கள் தான். சரிங்களா? பதினான்கு, தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவரும் திருவிக தான். சரிங்களா? இந்த கூற்றுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொருத்தரோட கூற்றை வந்து தனித்தனியாக வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லாத்தையும் நோட் பண்ணிச்சு தனித்தனியாக படிங்க. ஒன்றா நம்ம புக்கில் பார்க்கும்போது கன்ஃபியூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் யார் யார் எந்தெந்த கூற்றுன்னு சொல்லி தனியாக நோட் பண்ணி வச்சு படிங்க. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிக அவர்கள். பதினைந்தாவது கேள்வி, திருவிக்காவிற்கு வாய்த்த மொழி நடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்று பாராட்டியவர் யாருன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். சரிங்களா? பதினாறாவது கேள்வி, பேசுவது போல எழுதுவது எழுதுவது போல பேசுவது என்பது என்பதில் வெற்றி கண்டவர் திருவிக. சரிங்களா? பேசுவது போல எழுதுவது எழுதுவது போல பேசுவது என்பதில் வெற்றி கண்டவர் திருவிக அவர்கள். பதினேழு, உரைநடை எழுதுவது எனது தொழில் என்று உரைநடைக்கு மதிப்பு கொடுத்தவர் திருவிக. உரைநடை எழுதுவது எனது தொழில் என்று உரைநடைக்கே மதிப்பு கொடுத்தவர் திருவிக அவர்கள். சரிங்களா? பதினெட்டு, நிறுத்தற் குறியீடுகளை அதிகம் பயன்படுத்தியவர் திருவிக. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறுத்த குறியீடுகளை வந்து அதிகம் பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க, திருவிக அவர்கள். சரிங்களா? பத்தொன்பது, மேடை தமிழுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் திருவிக. மேடை தமிழுக்கே வந்து முன்னோடியாக திகழ்ந்தவர் திருவிக அவர்கள். இருபத்தி ஆவது கேள்வி, திருவிக்காவின் மாணவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்கி மு வரதராஜனார். சரிங்களா? திருவிக்காவின் மாணவர் யார்? கல்கி மு வரதராஜனார். இருபத்தி ஓராவது கேள்வி, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை உரையை மொழிபெயர்த்தவர். சரிங்களா? திருவிக்கா தான். சரிங்களா? காந்தியடிகள் வந்து தமிழகம் வந்தபோது அவரோட மேடை உயர் பேச்சை வந்து மொழிபெயர்த்தவர் வந்து திருவிக்கா அவர்கள் தான். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, எனது இலங்கை செலவு என்ற பயண நூல் நூலில் பயணம் என்ற சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் திருவிக்கா. சரிங்களா? எனது இலங்கை செலவு என்ற பயண நூலில் பயணம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து செலவு அப்படின்னு சொல்லி சொல்ல முதன் முதலில் பயன்படுத்தியவர் திருவிக அவர்கள். இருபத்தி மூணு, திருவிக எழுதிய முதல் நூல் எது? சரிங்களா? கதிரைவேலர் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு எழுதியிருக்காரு. சரிங்களா? திருவிக அவர்கள் எழுதிய முதல் நூல் வந்து கதிரைவேலர் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு எழுதியிருக்காங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, திருவிக்காவிடம் சில நண்பர்கள் பூக்களில் சிறந்தது எதுவென கேட்டார். அதற்கு திருவிக்கா சற்றும் தயங்காமல் கூறிய பூ பருத்திப்பூ. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. திருவிக்காவிடம் சில நண்பர்கள் பூக்களில் சிறந்தது எதுவென கேட்டபோது அதற்கு திருவிக்கா அவர்கள் சற்றும் தயங்காமல் கூறிய பூ பருத்திப்பூ. சரிங்களா? இருபத்தி ஐந்து, திருவிக்கா அவர்கள் நண்பர்களால் டேஷ் என்றும் அழைக்கப்படுவார். ராயப்பேட்டை தமிழ் முனவர். சரி, தமிழ் முனிவர். ராயப்பேட்டை தமிழ் முனிவன் என்றும் அழைக்கப்படுவார். இருபத்தி ஆறு, திருவிக்கா அவர்கள் தமது எழுபதாவது வயதில் வயதில் மு மூவா வரதராஜரோட உதவியுடன் எந்த நூலை வெளியிட்டார்னா படுக்கை பிதற்றல் அல்லது வளர்ச்சியும் வாழ்வும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த நூல் பெயர். இருபத்தி ஏழாவது கேள்வி, சென்னையில் தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் திருவிக்கா. சென்னையில் தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் திருவிக்கா அவர்கள். இருபத்தி எட்டாவது கேள்வி, இவர் இயற்றிய நூல்கள் வந்து ரொம்ப முக்கியம், தனித்தனியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதையும் கிளியராக பார்த்துக்குங்க. திருவிக்கா எழுதிய கட்டுரையல் நூல்கள், சரிங்களா, என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், முருகன் அல்லது அழகு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுமை வேட்டல், இந்தியாவும் விடுதலையும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, உள்ளொளி, சைவத்திரவு, நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், இமயமலை அல்லது தியானம். சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கட்டுரை நூல்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், முருகன் அல்லது அழகுன்னு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. பொதுமை வேட்டல், இந்தியாவும் விடுதலையும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, உள்ளொளி, சைவத்திரவு, நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களின் பௌத்தம், இமயமலை அல்லது தியானம். சரிங்களா? இதெல்லாமே வந்து திருவிக்க அவர்கள் இயற்றிய நூல்கள், கட்டுரை நூல்கள். இருபத்தி ஒன்பது, திருவிக்க எழுதிய செய்யுள் நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். கட்டுரை நூல்கள்னால் மேலே இருக்கிறது. சரிங்களா? செய்யுள் நூல்கள் என்னென்ன அப்படின்னா உரிமை வேட்கை, முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், மார்க்சியம் காந்தியமும். சரிங்களா? மார்க்சியமும் காந்தியமும், பொதுமை வேட்கை, திருமால் அருள் வேட்டல், அருண் அருகன் அருள் வேட்டல். சரிங்களா? திருவிக்க எழுதிய செய்யுள் நூல்கள் என்னென்ன? உரிமை வேட்கை, முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், மார்க்சியமும் காந்தியமும், பொதுமை வேட்கை, திருமால் அருள் வேட்டல், அருகன் அருள் வேட்டல். இதெல்லாமே வந்து திருவிக்காவை எழுதிய செய்யுள் நூல்கள். சரிங்களா?
முப்பதாவது கேள்வி, தாய்மொழி வழியாக கல்வி பெறுதல் சிறப்பு என்று கூறியவர் திருவிக. தாய்மொழி வழியாக கல்வி பெறுவதே சிறப்புன்னு சொன்னவர் யார்? திருவிக அவர்கள். திருவிக அவர்கள் இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? பத்துப்பாட்டு. ஸோ இனி பார்க்க போகிறது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள், சரிங்களா? திருவிக அவர்கள் இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? பத்துப்பாட்டு. முப்பத்தி ரெண்டு, திருவிக அவர்கள் இயற்கை இன்பக்களம்னு சொல்லி எந்த நூலை கூறுகிறார்? கலித்தொகை. இன்பக்களம், களம், களம்னாலே கலித்தொகை, சரிங்களா? முப்பத்தி மூணு, திருவிக அவர்கள் இயற்கை வாழ்வில்லம்னு சொல்லி எந்த நூலை கூறுகிறார்? திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம்னா என்ன? திருக்குறள். முப்பத்தி நான்காவது கேள்வி, திருவிக அவர்கள் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள்னு சொல்லி சொல்கிறது எந்த நூலைன்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. திருவிக அவர்கள் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று எந்த நூலை கூறுகிறார்? சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. முப்பத்தி ஐந்து, திருவிக அவர்கள் இயற்கை தவம்னு சொல்லி எந்த நூலை கூறுகிறார்னா சிந்தாமணி, சரிங்களா? முப்பத்தி ஆறு, திருவிக அவர்கள் இயற்கை பரிணாமம் என்று எந்த நூலை கூறுகிறார்? கம்பராமாயணம். பரிணாமம், கம்பராமாயணம், சரிங்களா? இருபது முப்பத்தி எட்டு சரி முப்பத்தி ஏழு, திருவிக அவர்கள் இயற்கை அன்பு என்று எந்த நூலை கூறுகிறார்? பெரிய புராணம். இயற்கை அன்பு, பெரிய புராணம். முப்பத்தி எட்டு, திருவிக அவர்கள் இயற்கை இறையருள்னு சொல்லி எந்த நூலை கூறுகிறார்னா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, சரிங்களா? இயற்கை இறையருள் அப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள். முப்பத்தி ஒன்பது, தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது என்று கூறியவர் திருவிக. ரொம்ப இம்பார்ட்டண்டான கூற்று இது, சரிங்களா? தமிழ் கருவூலங்களை வந்து உண்ண உண்ண உள்ளத்திலும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது என்று கூறியவர் திருவிக அவர்கள். நாற்பதாவது கேள்வி, அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞருள் பரவல் வேண்டும் என்று கூறியவர் திருவிக. அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞருள் பரவ வேண்டும் என்று கூறியவர் திருவிக. நாற்பத்தி ஓராவது கேள்வி, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் திருவிக. சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் திருவிக. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. திருவிக பெரிய புராண குறிப்புரை திருக்குறளின் முதல் பத்து அதிகாரங்களுக்கு உதர உரை எழுதியுள்ளார், சரிங்களா? முதல் பத்து அதிகாரங்கள், திருக்குறளில் இருக்கிற முதல் பத்து அதிகாரங்களுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பெரிய புராணத்துக்கு வந்து குறிப்புரை எழுதியிருக்காரு திருவிக அவர்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கான கேள்வி, இயற்கை தவம் என்று அழைக்கப்படுவது எது? சரிங்க, திருவிக அவர்கள் இயற்கை தவம்னு சொல்லி எந்த நூலை வந்து குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக சொல்லிடலாம். எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி நம்ம ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு புக்கை வந்து நம்ம சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் தனித்தனியாக படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரே வீடியோவில் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா கேள்விகளையும் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. அப்படியே வந்து ப படிச்சிங்கன்னா மைண்டில் நிற்காது. ஸோ நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்றைக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கும். Okay friends, thank you.